சாரணர் நட்புறவு வாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இலங்கையில் உள்ள அனைத்து பாடசாலைகளிலும் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இதற்கமைய மட்டக்களப்பு கல்வி வலயத்தில் உள்ள புதுமுகத்துவாரம் புனித இக்னேசியஸ் வித்தியாலயத்தில் இன்று வியாழக்கிழமை இருபத்தி மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இவ்வாரம் செயற்படுத்தப்பட்டது. வித்தியாலய அதிபர் பி தங்கவேல் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்ட சாரண தலைவர் தம்பிராசா பிரேமகுமாரின் வழிப்படுத்தலில் சாரணிய மாணவர்கள் தமது நண்பர்களுக்கு பூச்செண்டு மற்றும் பேனா வழங்கி தமது நட்பை பகிர்ந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
எனவே இந்த நாளை நாங்கள் கொண்டாடுறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறது. எங்களுடைய பாடசாலை மட் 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 அஹ், புதுமுகத்துவாரம் இக்னேசியஸ் வித்தியாலயம். நன்றி.
ஆலயத்திலே உண்மையிலே எங்களுடைய பிரேம் சார் கிடைச்சது பெரிய ஒரு கொடை என்று தான் சொல்லலாம். ஏனெனில் இந்த வித்தியாலயத்தில் தான் மட்டக்கள, அதாவது கிழக்கு மாகாணம் உரிய அனைத்து அஹ், சிப்பாய் படையணி, மாணவர் சிப்பாய் படையணி உத்தியோகத்தர்கள் இங்கே இருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே எங்களுடைய பாடசாலை சிப்பாய் படையணி இருந்தாலும் எங்களுடைய மாணவர்கள் இந்த சாரண இயக்கத்தில் பங்கு கொள்ளாதது எவ்வளவு நாளும் ஒரு குறைபாடாக இருந்து வந்தது. அஹ், பிரேம் சார் அவர்கள் அஹ், சிறந்த சாரண பயிற்சியை செய்ய பயிற்சியில் ஈடுப அதாவது அவர் ஒரு முக்கியமான பதவிகளில் மாவட்ட சாரண தலைவராக இருக்கிறார்.
மா மாவட்ட சாரண தலைவர்.
அந்த அடிப்படையிலே எங்களுடைய பாடசாலையில் அஹ், குறை மாணவர் குறைவாக இருந்தாலும் அஹ், குறிப்பிட்ட ஒரு சில மாணவர்களை அவர்களுடைய ஒழுக்கம் மற்றும் மற்ற ஏனைய செயற்பாடுகளை மையமாக வைத்து தெரிவு செய்து இந்த சாரணராக சாரணர்களாக இந்த பாடசாலைக்கு அவர் நியமித்திருக்கின்றார். அஹ், இன்றைய தினம் உங்களுக்கு தெரியும், சாரண சகோதரர்களோட அஹ், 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 உறவுகள் வாரமாக கொண்டாடுறபடியால் எங்களுடைய பாடசாலையிலே இந்த சாரணர் அஹ், மாணவர்களாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற நீங்கள் எங்களுடைய பாடசாலையின் அஹ், பெயருக்கு அபகீர்த்தி ஏற்படாத வகையிலே சிறப்பாக நீங்கள் சேவை செய்வதோடு நல்ல கல்விமான்களாக ஒளிர்வதற்கு நீங்கள் அஹ், முன்வர வேண்டும். நான் ஏற்கனவே சார் அவர்கள் உங்களுக்கு தேவையான அறிவுரைகளை சொல்லியிருப்பார். எனவே இன்றைய தினத்தில் நீங்கள் இப்பொழுது பொக்கே எல்லாம் தரப்பட்டு நீங்கள் கௌரவிக்கப்பட்டிருக்கின்றீர்கள். என்னையும் சார் அவர்கள் அஹ், பொக்கே கொண்டு கௌரவித்து இந்த இடத்தில் அஹ், ச- சில கருத்துக்களை வழங்குமாறு கேட்டுக்கொண்டார். எனவே நீங்கள் அனைவரும் சிறந்த நல்லொழுக்கமுள்ள மாணவர்களாக, சிறந்த சாரணர்களாக இந்த பாடசாலைக்கு அஹ், சிறந்த நற்பெயரை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டு எனது இந்த சிற்றுரையை நிறைவு செய்கின்றேன். வணக்கம்.
Scout club let's go. நன்றி சார். சரியா?